Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையில் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட இருவரை பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மேலும் ஒருவர் தப்பி ஓட்டம். கோட்டைமேடு பொதுமக்களே களத்தில் இறங்கியதாக பலரும் பாராட்டு. கோவை மாவட்டத்தில் நகர்ப்பகுதிகள், ஊரகப் பகுதிகள் என வேறுபாடு இல்லாமல் கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள், போதை ஊசிகளின் விற்பனை நாள்தோறும் அதிகரித்து வருவது பலரையும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் இன்று இரவு 9 மணியளவில் கோவை உக்கடம் வின்சென்ட் சாலையில் சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த இளைஞர்களை பிடித்து அப்பகுதி மக்கள் விசாரித்துள்ளனர். அப்போது முன்னுக்கு பின்னாக பேசிய அவர்கள், திடீரென ஒருவன் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளான். உடனே சுதாரித்துக் கொண்ட பொதுமக்கள் இருவரை சுற்றி வளைத்து பிடித்து அவர்களை சோதனை மேற்கொண்டதில் அவர்களிடம் ஏராளமான போதை மாத்திரைகள் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து கோவை உக்கடம் காவல் நிலையத்தில் தகவல் அளித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த உக்கடம் காவல் நிலைய போலீசார் இருவரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். விசாரணையில் வடவள்ளியைச் சேர்ந்த நிரஞ்சன், உக்கடம் GM நகரைச் சேர்ந்த ஃபைசல் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் தப்பி ஓடியவர் குறித்தும் இருவரிடமும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். போதை மாத்திரை விற்பனையை தடுத்து நிறுத்தி இளைஞர்களின் வாழ்க்கைக்கு உதவியாக இருந்த பொதுமக்களின் செயலை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டினர்.